Hello friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நூறு ஆங்கில வார்த்தைகள். நண்பர், ஃப்ரெண்ட், எதிரி, எனிமி, ஆபத்து, ரிஸ்க், பிடி, கேட்ச், பொய், லை, வாழ்க்கை, லைஃப், வியாபாரம், பிஸ்னஸ், நீச்சல், ஸ்விம்மிங், சாப்பிடு, ஈட், நிபந்தனை, கண்டிஷன், பொம்மை, டாய், நன்மை, பெனிஃபிட், தேவை, நீட், அழுக்கு, டர்ட்டி, காந்தம், magnet, பீதி, panic, நேர்மையான, சின்சியர், சிக்கல், காம்ப்ளிகேட், தொந்தரவு, பாதர், கட்டாயம், compulsory, தயார், ரெடி, நோய், டிசீஸ், ஆதரவு, சப்போர்ட், சம்பளம், சேலரி, வேலை, ஜாப், பணியாளர், எம்ப்ளாய், உறவினர், ரிலேட்டிவ், பக்கத்து வீட்டார், நெய்பர், வாடிக்கையாளர், கஸ்டமர், வழக்கமான, ரெகுலர், ரகசியம், சீக்ரெட், வெட்கம், ஷை, வெற்றி, சக்சஸ், ஆரம்பம், இயர்லி, சொர்க்கம், ஹெவன், நரகம், ஹெல், கனவு, ட்ரீம், தோல்வி, ஃபெயிலியர், மரியாதை, ரெஸ்பெக்ட், கருத்து, ஒப்பீனியன், ஆர்வம், கியூரியாசிட்டி, பெருமை, ப்ரௌட், பயிற்சி, பிராக்டிஸ், சோம்பேறி, லேசி, வலுவாக, ஸ்ட்ராங், சந்தேகம், டவுட், ஏமாற்றம், டிசப்பாயிண்ட், போராட்டம், ஸ்ட்ரகிள், தகவல், இன்ஃபர்மேஷன், மீண்டும், ரிப்பீட், தவறு, mistake, தாமதம், டிலே, சமையல், குக்கிங், கழுவுதல், வாஷ், சுயநலவாதி, செல்ஃபிஷ்.
திறமை, டேலண்ட். அமைதி, சைலண்ட். வெளியே, அவுட்சைடு. நம்பிக்கை, ஃபெய்த். வலி, பெயின். மந்திரம், மேஜிக். அழகு, பியூட்டிஃபுல். தொழில், ப்ரொஃபஷன். தலை, ஹெட். நெற்றி, ஃபோர்ஹெட். பற்கள், டீத். உதடு, லிப். எலும்பு, போன். வசதி, ஃபெசிலிட்டி. கற்பனை, ஃபேண்டசி. மங்குதல், ஃபேட். ஆராய்தல், எக்ஸ்ப்ளோர். ஊறுகாய், பிக்கிள். சர்க்கரை, சுகர். நெல், paddy. கோதுமை, wheat. கேழ்வரகு, ராகி. சோளம், மைஸ். குங்குமப்பூ, சாஃப்ரான். சுக்கு, ட்ரைடு ஜிஞ்சர். பால்காரர், மில்க்மேன். உழவர், ஃபார்மர். பல் மருத்துவர், டென்டிஸ்ட். தபால்காரர், போஸ்ட்மேன். மீன் பிடிப்பவர், ஃபிஷர்மேன். தச்சர், கார்பெண்டர். ஆசிரியர், டீச்சர். வடிவங்கள், ஷேப்ஸ். உருளை, சிலிண்டர். முக்கோணம், ட்ரையாங்கிள். கனசதுரம், கியூப். கூம்பு, கோன். பல்கோணம், பாலிகன். மீன், ஃபிஷ். நண்டு, கிராப். எழுதுகோல், பென். கணினி, கம்ப்யூட்டர். நீர்வீழ்ச்சி, ஃபால்ஸ். ஏரி, லேக். புள்ளி, டாட். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.